திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு துணை முதல்வரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலோடு மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சி குழும ஆணைய தலைவரும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான பி கே சேகர்பாபு அவர்களின் ஆலோசனையின்படி சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் தெற்கு பகுதி ஐம்பத்தி எட்டாவது ஆ வட்டம் சார்பில் தமிழர் திருநாளாம் பொங்கல் விழாவினை கொண்டாடும் வகையில் ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி வட்டக்கழக செயலாளர் பாபு என்ற சந்திரசேகரன் தலைமையில் பெரம்பூர் பேரக்ஸ் சாலை மற்றும் சாமி பிள்ளை தெரு ஆகிய இரண்டு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் எழும்பூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் சுதாகர் கலந்து கொண்டு கழக இரு வர்ண கொடியை ஏற்றி வைத்து ஏழை எளிய பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கி தமிழர் திருநாளாம் பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எஸ் எம் நாதன், மாமன்ற உறுப்பினர் ராஜேஸ்வரி ஸ்ரீதர், பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல், டி வி வேலு, மலர் மாறன், அன்னபூரணி, ஜெகதீசன் மற்றும் களரிமுத்து, வட்ட துணை செயலாளர்கள் ரவிச்சந்திரன், விஜயன், சரளா, பொருளாளர் பன்னீர்செல்வம், பகுதி பிரதிநிதிகள் தட்சிணாமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி, முரளி, குமார், ரவி, மாவட்ட பிரதிநிதிகள் ராஜதுரை, ஸ்ரீதர் மற்றும் ராஜேந்திரன், நிர்மலா, விஜயலட்சுமி, பகுதி மகளிரணி துணை அமைப்பாளர் சின்ன பொண்ணு, கற்பகம் பகுதி வர்த்தக அணி துணை அமைப்பாளர் குமரன், பகுதி மாணவர் அணி துணை அமைப்பாளர் வினோத் மற்றும் பாக முகவர்கள் கோபாலகிருஷ்ணன், ஜனார்தனம், அனுப்குமார், உமா, கலா, ரமேஷ், ஸ்ரீதரன், சங்கர், நந்தகுமார், இனியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.